எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகத்தை ஓதக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உதவும் வகையாக ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். இது பதிமூன்றாவது தலைப்பு திருப்பூவல்லியிலே ஒன்பதாவது பாடலுக்கு இந்த பகுதியிலே நாம் அந்த விளக்கத்தை காண்போம். பாடல்: பன்னாட்பரவி பணி செய்ய பாதமலர் என் ஆகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நாறு உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ என்பது மிகவும் எளிய சொற்பதங்கள் உள்ள பாடல். பூவல்லி கொய்யோன்னா வள்ளி என்றால் கொடி என்று பொருள். மணிவாசக பெருமானே தன்னை ஒரு பெண்ணாக உருவகித்து பிற பெண்களோடு சேர்ந்து ஆடி பாடி பூ பறிப்பதாக அப்படி இதை அமைத்திருக்கிறார். அமைத்து பெரிய ஞான செய்திகளை எல்லாம் சொல்கிறார் இந்த திருப்புவல்லியில். அதில் வந்து இந்த எட்டாவது பாடலில் பன்னால் பரவி, இறைவனை வந்து பன்னால் பரவி என்றால் போற்றி பரவி, இசைத்து ப பாடி ஆடி போற்றி பரவி என்று நாம் பொருள் விரித்து கொள்ள வேண்டும். பன்னாட் பரவின்னா பல காலம், இளமை காலத்திலிருந்து பல போன பிறவி, அதுக்கு முற்பிறவியிலிருந்து பரவி அப்படியெல்லாம் வந்திருக்கலாம். இந்த பிறவியிலே வந்து சிறு பிராயத்திலிருந்து இளமை காலத்திலிருந்து பல நாட்கள் உன்னை அவர்களை வந்து போற்றி பரவி பணி செய்ய, அவருக்கான பணி இந்த திரு அங்கமாலையில் என்று தலையை நீ வணங்காய் என்று சொல்வது, கண்கால் காண்மீன்களோ என்று சொல்லி என் கைகள் நின்னல்லாது எப்பணியும் செய்யற்க. அதுபோல் வந்து திரு அங்கமாலை போல் அகம் நெஞ்சம், நெஞ்சத்தை இறைவன் மீதே வைத்து இறைவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போற்றி பரவி பல நாட்கள் போற்றி பரவி பணி செய்ய. அப்படி செஞ்ச உடனே பெருமான் என்ன செய்கிறாராம், பணி செய்ய அவ்வாறு நான் போற்றி பரவி பாடி அவருக்கான பணிகளையும் ஆலயம் தொடர்பான தொண்டுகளாக இருக்கட்டும், இதர தொண்டுகளாக இருக்கட்டும், இறைவன் தொடர்புடைய சித்தத்தை இறைவன் மீது வைத்து நெஞ்சத்தை இறைவன் மீது வைத்து செய்யக்கூடிய அனைத்து பணிகளையும் சொல்கிறாரு. செய்ய என்ன செய்கிறாராம், பாதமலர், மலர் போன்று அவருடைய பாதம் இருக்குது இல்லையா, அதை வந்து என் ஆகம்னா என் மார்பு என்று அர்த்தம். இந்த இடத்துல இதயம் என்று பொருள். இதயம் என்று சொன்னால் சித்தம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சித்தத்திற்கு மூலமான உயிரறிவு என்பது கரு க கருத்தில் கொள்ள வேண்டும். உயிரறிவில் இதெல்லாம் வந்து கருவிகள், இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட கொடை இந்த உடல். இந்த உடலிலே உள்ள புற பொறிகளாக மெய் மெய்வாய் கண்மூக்கு செவி, அகத்திலே உள்ள நெ மனம் சித்தம் புத்தி அகங்காரம். அந்த சிந்தையை சொல்லுவோம். என் சிந்தையில் வைத்தேன்னா சிந்தை என்ன, உயிரறிவோட கருவி, உயிருடைய கருவி. ஆக என்னுடைய உயிரறிவிலே அவருடைய திருவடியை பொருத்தி வைத்தார் என்றுதான் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். நெஞ்சம் உனக்கு இடமாக வைத்தேன்னா என்னுடைய உயிரை, என்னுடைய உயிரறிவை உன்னுடைய உனக்கு இடமாக வைத்தேன் என்று அப்படி பொருள் கொள்ள வேண்டும். மனம் என்று சொன்னாலும் எல்லாமே வந்து உயிரறிவுகளுக்கு உயிரறிவுக்கு உள்ள கருவிகள். மனமோ சித்தமோ புத்தியோ அகங்காரம் இவையெல்லாம் வந்து அகக்கருவிகள், அவையெல்லாம் அறிவற்ற கருவிகள். அதனால் அங்கே யார் வைக்கிறாருன்னா உயிர் தான் வந்து வைக்கிது. அப்படிதான் பன்னால் பணி செய்ய இறைவன் வந்து பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த, என்னுடைய உயிரறிவில் அவருடைய திருவடியை அந்த மலர் போன்ற பாதத்தை பொருந்த வைத்த பெருமான் என்று சொல்லி அந்த கருணையை சொல்கிறாரு. யார் அவர்? பெரியோன். பெரியோன்னா என்ன? அனைத்து அண்டங்களுக்கும் கீழே மூன்று உலகங்கிறான், மேலே மூன்று உலகங்கிறான், ஏழு உலகம்னு இதை சொல்கிறான், பல அண்டங்கள் இருக்குங்கிறான். ஒரு சூரிய குடும்பம், ஒரு திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள் இருக்கிறது வந்து ஒரு அண்டம். அதே போல் ஆயிரத்தெட்டு அண்டங்களை சூரபெருமனுக்கு கொடுத்து நூற்றி எட்டு யுகம் ஆள் என்று சொல்கிறார் இல்லையா? இந்த பிரம்மன் வரலைன்னா அந்த அண்டத்தில் இருக்கிற பிரம்மனை கொண்டு வாடாங்கிறான். அவர் எவ்வளோ பெரிய பெருமான் அவருடைய, அதை வந்து எல்லையே இல்லாதவர். ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெரிய பெருமையே ஆறறிவார் அவ் அகலமும் நீளமும் பேரறியாத பெரும்பொருள் ஒன்றதின் வேறறியாமல் விளம்புகின்றனே என்று சொல்லுவார். அகலமும் நீளமும் யாரா அறிவார்? எல்லை இருந்தால் தானே அகலத்துக்கு ஒரு எல்லையோ நீளத்துக்கு ஒரு எல்லையோ இருக்கா? என்னாகும் துண்ணை வைத்த பெரியோன் எழில் சுடராய் எப்படி வந்து வர்றாருன்னா சிவஞான பேரொளியாக வருகிறார் என்று சொல்லி, சிவஞான பேரொளியாக நிலம் முதல் கீழ் அண்டமுறை சுடராக ஓங்கி நிற்கக்கூடிய பெருமான் இயல்பாகவே வந்து ஜோதிமயமாக அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடியவர். இங்கே நாம் ஏற்றி வைக்கக்கூடிய ஜோதிலாம் பௌதீக ஜோதி. இந்த ஐந்து பூதங்கள்லாம் இருக்கு இல்லையா, வானம், காற்று, தீ, நீர், மண் என்று. இதில் உள்ள தீ இந்த தீ இல்லை, இதை விட வந்து பேரறியில் பேரறியாத பெருஞ்சுடராக எங்கேயுமே நிறைந்திருக்கக்கூடிய பெருமான் எழில் சுடராய் அப்படி இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து ஆகம் என்பதற்கு உயிரறிவு என்று சொல்லியிருக்கேன். துண்ணன்னா பொருந்த என்று பொருள், அதை மட்டும் எடுத்துங்க. கல்நாறு உரித்தன்னை, கல்லில் போய் நார் உரிக்க முடியுமா முடியுமா? கல்லை போய் உடைச்சோம்னா என்ன ஆகும்? பொடி தானே வரும், நார் வருமா? அந்த கல்லுலேயே வந்து நார் உரித்ததுன்னா அந்த அளவுக்கு ஒரு உறுதியான ஒரு நார்கள்லாம் கோடுகள்லாம் வந்து பாய்ந்த வேர்கள்லாம் பாய்ந்த அப்படிப்பட்ட ஒரு கல் போல் இருக்குது இந்த நெஞ்சம். கல்லில் போய் நார் உரித்தது போல், கல்லுனால் நார் உரித்தது போல் என்னை ஆண்டு கொண்டான். என்னை வந்து தூய்மைப்படுத்தி என்னுடைய உயிரறிவிலே பற்றி நின்ற ஆணவத்தை செயலறச் செய்து என்னை தன்னுடைய அடியான் என்று ஆண்டு கொண்டான் என்று சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு இது. அதாவது கல கல்லை பிசைந்து மென்கனியாக்கும் விச்சை கொண்டு என்று சொல்லி ஒரு இடத்துல சொல்லுவார். கல்லை பிசைந்து கனியாக்கி என்று சொல்லுவார். அங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் என் கல்லியல் மனத்தை கசிவித்து என் கலைகளை அறுக்கும் வள்ளியல் வானவர் வணங்க நின்றானை வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே என்று சொல்லி மனத்தையே வந்து நெஞ்சம் கல்லாம் தீவினையே இருக்கு என்று சொல்கிறார் இல்லையா. அடித்து அடித்து அக்காரம் தீட்டிய அற்புதம் கண்டேனே என்றால் இந்த கல் போன்ற மனத்தை இன்பத்தையும் துன்பத்தையும் உள்ள வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுத்தி செயல்படச் செய்து அப்படி வந்து கனியாக்கக்கூடிய விச்சை கொண்டு இந்த கல்லில் நாறு உரித்தது போல் என்னை வந்து நீ தூய்மைப்படுத்தினாய் என்பதை அங்கு சொல்கிறார். என்னுடைய உயிரறிவிலே பற்று நின்ற ஆணவத்தை செயலறச் செய்தாய், என்னை தூய்மைப்படுத்தினாய். கல்நாறு உரித்தென்னை ஆண்டு கொண்டான், அவராக வந்து ஆண்டு கொண்டான். ஆண்டு கொண்டான்னா எங்கேருந்து ஆண்டு கொள்றார்? உயிரறிவிலேயே உள்ளே வந்து ஓராதார உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என்று ஒளிந்திருக்கக்கூடிய இறைவன் தக்க இறைவனானவர் தக்க பக்குவம் வந்தவுடன் தானே வெளிப்படுகிறார். அதுதான் சொல்கிறார், ஆண்டு கொண்டான். அப்படிப்பட்ட பெருமானுடைய க கருணை கழலிணைகள் நமக்காக ஒரு தோற்றங்காட்டி தோற்றங்காட்டி ஆட்கொண்டீர்னு தலை தலை செங்காட்டில் ஞானசம்பந்தர் சொல்வார், தோற்றங்காட்டி ஆட்கொண்டீர்னு. அதுபோல் அப்படிப்பட்ட பெருமான் ஒரு அற்புத திருமேனி ஏற்று வந்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த திருவடி இணைகள் இருக்கு இல்லையா? பொன்னானவா பாடி பூவல்லி கொய்வாமோ என்று சொல்லி போற்றியாம் உய்ய கொண்டருளும் பொன்மலர்கள் என்று அங்கே திருவெம்பாவையில் இருபதாவது பாடலில் சொல்கிறார்ல, போற்றி யாம் உய்ய கொண்டருளும் பொன்மலர்கள் என்று சொல்லி உருவகித்து சொல்கிறார். பொன்னானவா பாடி, அந்த கழல் இணைகள் பொன்னான்னா பொன் போன்ற திருவடிகள், பொன்னார் திருவடிக்கு ஒன்று ஒன்று விண்ணப்பம் என்று சொல்லி அங்கே நாவரசர் பெருமான் சொல்வார்ல, அதை வந்து ஒரு நிதி என்று சொல்லலாம். பொண்ணு என்ன, எனக்கு வந்து வைப்பு, எனக்கு ஒரு நிதியாக அப்படி ஆகி ஆனது. இந்த இதுதானே பற்றுக்கோடு, கழல் இணைகள் தான் பற்றுக்கோடு. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவனுக்கு திருவுருவம் வந்து பேரடையாளம், திருவடி வந்து நல்ல நெருங்கிய வந்து ஒரு அடையாளம், ஒரு மையப்புள்ளி என்று நாம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இறைவனுடைய இறைவனை அடைவதற்கு, இறைவனை எய்துவதற்கு ஒரு வழி அந்த திருவடி சிந்தனை, திருவடி போற்றுதலே நமக்கு இறைவனை எளிதாக கூட்டி வைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த கழலிணைகள் என்னை ஆண்டு கொண்ட பெருமானுடைய இணையார் கழல்கள் என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து துறந்து வைத்திருக்கிறார்களே அந்த இணையார் கழல்கள். கழல் என்றால் ஒரு அணு அணிகலன், ஆகு பெயராக அது திருவடிகளை குறிக்கும் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கழல்னா அங்கே அணிந்திருக்கிறார் இல்லையா ஒரு அணிகலன், சிலம்பு போல ஒரு அணி, அந்த ஆண்கள் அணிவதற்கு கழல் என்று சொல்வார்கள். ஆகு பெயராக அது என்னவென்றால் திருவடிகளை குறிக்கும் என்பதை அன்பர்கள் எப்பொழுதுமே மனத்தில் கொள்ள வேண்டும். கழலிணை கழலிணைகள் பொன்னானவா பாடி, அதுபோல் பொன் போன்று ஆனது, அதாவது சீர்மிகு செல்வமாக நிதியாக பொன்னிறமாக அங்கே தோற்றம் காட்டி என்னை ஆட்கொண்ட அந்த திருவடிகள் எனக்கே வந்து வைப்பாக நிதியாக சீர்மிகு செல்வமாக ஆனது என்று சொல்லி நாம் இறைவனுடைய திருவடிகளை அவனுடைய பொருள்களை எல்லாம் போற்றி இந்த பூவல்லி கொய்யாமோ என்று அற்புதமாக பாடி நிறைவு செய்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.